அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. மெயின் ரோடு பேஸே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா காரத்தொழுவுங்கிற ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உடுமலை டூ தாராபுரம் மெயின் ரோட்லேயே இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. காரத்தொழுவுங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மேலே பார்த்தீங்கன்னா வீடு, கீழே வந்து ஆஃபீஸ் ரூமுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு குடோன் ஒன்று இருக்குதுங்க. லேபர் குவார்ட்டர்ஸ் இருக்குதுங்க. இதான் வீடுங்க. மேலே வீடுங்க, கீழே வந்து ஆஃபீஸ் ரூமுங்க. இது வந்து எண்பத்தி ஆறுக்கு இருபத்தாறு அளவுள்ள குடோனுங்க. கொஞ்சம் காலி இடம் இருக்குதுங்க. இதுதான் அந்த குடோனுங்க. எல்லாமே டார்ச்சுங்க. இல்லை பில்லர் போட்டு தான் கட்டிக்கிறாங்க. நம்ம நாளைக்கு வேணுனாலும் மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாங்க. ஒரு பத்து தென்னை மரம் இருக்குதுங்க. நிலத்தொட்டி, ஒரு போர்வெல் இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு கார் செட் இருக்குதுங்க. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் யூனிட் வந்து ஃப்ரீயாக வந்துருங்க, இலவச மின்சாரங்க. இந்த குடோனில் வந்து தறி ஓடிட்டு இருக்குதுங்க. ஆள் தங்குற மாதிரி ஒரு ரெண்டு வீடு ஒன்று இருக்குதுங்க, சிம் ஷீட் போட்ட மாதிரிங்க. சுற்றி வந்து பென்சிங் பண்ணிக்கிறாங்க. இந்த லேண்டு வந்து ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. இதை தறிங்க. இப்போ வரைக்கும் ஓடிட்டு இருக்கிறதுங்க. ரன் ஆகிட்டு தான் இருக்குதுங்க. மேலே காட்டுற பாருங்கள். பாருங்கள், எல்லாமே கம்பி விட்டுருக்குறாங்க. நாளைக்கு நம்ம வேணுனாலும் மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாங்க. இந்த குடோனும் அந்த வீடு கட்டுறதுக்கே இன்றைக்கி ஒரு கோடி ரூபா வேணுங்க. இந்த சிம் ஷீட் போட்ட வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேபர் தங்க இருக்குங்க.
ஊருக்கு ரொம்ப பக்கம்னு வைங்களேன். ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி ரோடு பேஸ் வருங்க. சுற்றி கம்பி வேலிங்க. ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டுங்க. கொஞ்சம் காலி இடம் இருக்குதுங்க. எல்லாம் நீட்டாக வேலை செஞ்சுக்கிறாங்க. நம்ம வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடோன் வாடகைக்கு விட்டுறலாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ரூம் இருக்குது, மேலே ஒரு வீடு இருக்குதுங்க. கீழே வீட்டை காட்டுற பா குடோன் ஆஃபீஸ் காட்டுற பாருங்கள். மேலே வீடுங்க. இதே அந்த ஆஃபீஸ் ரூமுங்க. ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணிக்கிறாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ரெண்டு கோடி ரூபா கேட்குறாங்க. நேரில் பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. மொத்தம் ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா காரத்தொழுவுங்க. உடுமலையிலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வருங்க. நன்றி, வணக்கம்.